இளம் தலைவர். அது மட்டுமல்லாது திரைப்பிரபலங்களுக்கு ஈடாக தனக்கென ஒரு மிக பெரும் ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கக்கூடியவர். குறிப்பாக நேற்று வெளியான அந்த அறிவிப்பின் மூலமாக பள்ளி மாணவர்களுடைய அந்த மகிழ்ச்சி கரைபுரள காரணமாக இருக்கக்கூடிய துறையினுடைய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். உங்களோட பிஸி ஷெட்யூலையும் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியினுடைய குட் மார்னிங் தமிழா ஷோல இணைந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றிகள். முதற்கட்டமா தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு, 8-9 மாதங்கள் தான் இருக்கு. சோ தேர்தல் கட்சி பணிகள் எந்த அளவுக்கு இருக்கு? குறிப்பா உங்களோட திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி, அங்க இந்த கடந்த 4.5 ஆண்டுகள்ல என்னென்ன பணிகள் நிறைவேற்றிருக்கீங்க? இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய மாதங்கள்ல என்னென்ன பணிகள் நிறைவேற்றிருக்கீங்க?
நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் ஒரு இனிய பொழுதாக இது அமைய வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக இந்த 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் திருவெறும்பூர் தொகுதி மக்கள்கிட்ட நான் அடிக்கடி நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். என்னதான் நான் தமிழ்நாடு முழுவதும் பல கூட்டங்களை போய் நின்று நான் பேசினா, நாங்கள்லாம் கூட்டத்துக்கு முன்பு பேசுவேன். திருவெறும்பூர் தொகுதி மக்கள்கிட்ட நின்று பேசும்போது மட்டும்தான் குடும்பத்துக்கு முன்பு நான் பேசுகின்ற உணர்வை பெறுவேன் என்று நான் சொல்வேன். அது மாதிரி இந்த 4.5 வருஷமாக, ஏன் அதற்கு முன் 2016-21 ஒரு சட்டமன்ற உறுப்பினர், வெரி ஃபர்ஸ்ட் டைம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தேர்ந்தெடுத்தார் எங்களுடைய தொகுதி மக்கள். அப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினராக பல விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கொள்ள முடிஞ்சு. மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் என்னவாக இருக்கின்றது, தேவைகள் என்னவாக இருக்கின்றது, ஒவ்வொரு இஷ்யூஸ்ன்னு வரும்போது அதை சார்ந்து எந்தெந்த அதிகாரியை நம்ம அணுக வேண்டும், எப்படி அதை சார்ட் அவுட் பண்ண வேண்டும், கலெக்டர்கிட்ட போய் எது எதுக்கான மனுக்களை கொடுக்க வேண்டும், கார்பரேஷன் கமிஷன்கிட்ட எதை நம்ம கொடுக்க வேண்டும், பேரூராட்சி என்று வரும்போது எப்படி, நகராட்சி என்று வரும்போது எப்படி என்று ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை எனக்கு கொடுத்தது வந்து 2016-21. ஸோ அந்த லேர்னிங் பீரியடை வந்து இப்போ நான் வந்து செயல்படுத்துகின்ற அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடமாக ஒரு ஆண்டாக 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருக்கும்பொழுது இன்னும் அந்த வேலைகளாம் நன்கு உணர்ந்தவன் என்ற முறையில் அதை கொஞ்சம் வேகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் சொல்ற மாதிரி இன்னும் ஒரு 5 மாதம் கூட நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம் அடுத்த எலெக்ஷனுக்கு. அதற்கு எல்லா விதத்திலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்களை பொறுத்தவரைக்கும் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாரோ, நிற்பது எங்களுடைய முத்தமிழர் கலைஞர், நிற்பது எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுடைய விதத்தில் பணியாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார், நேற்றைய தினம் பள்ளி கல்விக்கான மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்கீங்க. இதை பத்தி பேசியிருக்கக்கூடிய பாஜக, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனும் சரி, எல் முருகனும் சரி, என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி நடைமுறையில் இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையில நீங்க 90% அப்படியே வச்சிருக்கீங்க, சிலவற்றை தான் மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டி திராவிட மாடல் அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உங்களோட பதில்?
சரி, தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது நேற்று நான் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரோட நான் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு அதை வெளியிடும் போதே நான் சொன்னேன். நான் விதியை நம்பி மதியை மறக்கின்ற அந்த பகுத்தறிவற்ற வேலையை செய்யக்கூடாது என்று பேரறிஞர் அண்ணா சொன்னார்னு. விதி சம்பந்தமாக பேசக்கூடியது தேசிய கல்விக் கொள்கை, மதி சம்பந்தமாக பேசக்கூடியது எங்களுடைய மாநில கல்விக் கொள்கை. இதில் நிறைய வந்து சிமிலாரிட்டிஸ் இருக்கலாம். சில திட்டங்கள் நல்ல நல்ல திட்டங்கள் கூட இருக்கலாம், அது வந்து சிமிலராக கூட இருக்கலாம், கோயின்சிடன்ஸாக கூட இருக்கலாம். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு என்ன தேவை, அறிவியல் சார்ந்து என்ன தேவை அப்படிங்கிறது யார் சொன்னாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் பிற்போக்கு சம்பந்தமாக யாராச்சும் ஒரு கருத்துக்கள் சொல்றாங்கன்னா அதை கண்டிப்பாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன் நீங்கள் சொல்றீங்களே தேசிய கல்விக் கொள்கையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம்லாம் இருக்குது, ஆனால் அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இம்ப்ளிமெண்ட் பண்ணது நம்மளுடைய ஸ்டேட்டு தான். ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலே நாம தான் பண்ணியிருக்கோம் நாம. ஸோ மக்களுக்கு மாணவர்களுக்கு எது நல்லதோ அதை எடுத்துக்கிறோமே தவிர கண்மூடித்தனமாக அரசியல் பார்த்து கண்மூடித்தனமாக எதிர்க்கக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல அப்படிங்கிறத நான் பதிவு செஞ்சுக்கிறேன் நான். ஸோ அவங்க சொல்ற மாதிரி எங்களை பொறுத்த வரைக்கும் மாநில கல்விக் கொள்கை அப்படிங்கிறது we have laid the foundation. இந்த 4 வருஷமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டேஷனை லைட் பண்ணி அதோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக இன்றைக்கு இந்த எஸ்சிபி அதில் அவங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே இருக்கிறது, ஆமாம் ஏற்கனவே இருக்கிறது என்ன, அது எங்களோட ஃபவுண்டேஷன், அது சார்ந்து அடுத்து நாங்கள் என்ன கொண்டு போக போகிறோம் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே அதில் நாங்கள் வந்து பதிவு வச்சிருக்கோம். ஸோ முழுமையாக அவர்கள் அதை படித்து பார்த்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இது வந்து மற்ற மாநிலமும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அவர்களே சொல்வார்கள், அரசியல் பார்க்காமல் சொல்வார்கள் என்றே நான் நம்புகிறேன்.
சார், மத்திய அரசு வந்து கல்விக்கான நிதி ஒதுக்கல அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை வந்து நீங்க பேர் பண்ணிக்கிறீங்க. பட் இனிமேயும் மத்திய அரசோட உதவி இல்லாம இதை கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நாம் மத்திய அரசுலேருந்து கேட்கறது வந்து நமக்கான எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு பணம் கொடுங்க நம்ம கேட்கவே. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், பேசிட்டு இருக்க நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய வரி பணத்தை தான் நாம் வந்து இந்த திட்டத்துக்காக நம்ம கேட்குறோம். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு கண்டிஷன் இல்லாமல் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்த அந்த பணத்தை ஏன் இப்போ அந்த 2 வருஷம் மட்டும் இதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், இதெல்லாம் ஒத்துட்டு கையெழுத்து போட்டால் தான் நான் பணம் தருவேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் என்று தான் நான் கேட்க விரும்புகிறேன். ஸோ இந்த நேரத்தில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், பிற்போக்கு சம்பந்தமான நம்மளுடைய ஸ்டேட்டோட சென்டிமெண்ட்டாக இருக்கக்கூடிய மொழி சார்ந்து கை வைக்கும் பொழுதோ அல்லது பிள்ளைகளுக்கு வந்து இந்த குலக்கல்வி சார்ந்து கை வைக்கும் போது கண்டிப்பாக அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அதெல்லாம் நீக்கிட்டு சொன்னீங்கன்னா கூட நாங்கள் ஏற்றுக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் வலியுறுத்தும் பொழுது அதை கண்டிப்பாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து இப்போ பேர் பண்ணுது. இந்த அமௌண்ட்டை பேர் பண்ணுறாங்கன்னா ஏறத்தாழ 43 லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலத்தில் நம்ம மனசில் வச்சுட்டு இருக்கோம். நம்ம ஆல்மோஸ்ட் 32,000 டீச்சிங் அண்ட் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸோடைய மாத சம்பளத்தை மனசில் வச்சு நம்ம இந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட அவங்க கவலைப்படவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஆசை. சமக்ர சிக்ஷாக்கான பணத்தை எங்கிட்ட கொடுங்க, நீங்கள் அரசியல் நீங்கள் வேற எங்க வேணா பண்ணுங்க, ஆனால் எஜுகேஷனை தயவு செஞ்சு நீங்கள் அதை பண்ணாதீர்கள். 43 லட்சம் பிள்ளைங்கள்ல வெறும் திமுக சார்ந்திருக்கின்ற திமுக கூட்டணியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்க மட்டும் படிக்கல, பிஜேபியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்களும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதிமுகவை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளும் அங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த 43 லட்சம் பிள்ளைகளும். ஏன் 32,000க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் எல்லாமே எங்க கட்சிக்காரங்க சொல்ல முடியும். அதிலும் பல்வேறு கொள்கைகளை பின்பற்றக்கூடிய டீச்சர்ஸும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான சம்பளத்தையும் சேர்த்து தான் நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பேர். ஸோ இன்னைக்கு நாம இதை நம்ம தொடர்ந்து நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கும்போது கண்டிப்பாக பண்ண முடியும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நிர்வாகத்திறமை உங்களுக்கே தெரியும். ஆல்மோஸ்ட் 14 இயர்ஸ் கழிச்சு 2 இலக்கில் வந்து நம்ம பொருளாதார வளர்ச்சி நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளால கண்டிப்பாக பண்ண முடியும். பட் ஆனால் ஒன்லி ஒன் திங், இது யாரோட பணம்? இது நம்முடைய உரிமை, கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை. ஆக இதையெல்லாம் அவங்க வந்து புறந்தள்ளிட்டு நீ இதை ஒத்துக்க அதை ஒத்துக்க அப்படிங்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக நாங்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக மக்கள், பேரண்ட்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே இதை வந்து கேள்வி கேட்க வேண்டும். பேர் பண்றோம் அப்படிங்கும் பொழுது பெருமையாக இருக்கின்ற அதே நேரத்தில் ஒரு செயற்கையான ஒரு நிதி நெருக்கடியை உருவாக்க அவங்க எப்படியெல்லாம் பார்க்கிறார்கள் என்பதை மக்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது மூலமாக ஒரு விழிப்புணர்வை, ஒரு கட்சியில ஆள் சேர்க்கறதுக்கு நாங்கள் போல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மக்களும் நாட்டு நடப்பை எடுத்து சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணியாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த பணியை நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், அடுத்ததா அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான eps அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற பேர்ல தேர்தல் பிரச்சாரத்தை ஒரு எழுச்சியோட அவர் முன்னெடுத்துட்டு வராரு. அப்படி இருக்கிறப்ப தனக்கு கூடுற அந்த கூட்டத்தை பார்த்துட்டு 210 தொகுதிகளும் தங்களுக்கு கைவசமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அவர் பேசுறாரு. இது பத்தி உங்களோட கருத்து?
இது நான் எங்களுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொன்ன கருத்து தான் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு நாங்கள் சொன்னால் அவர் ஒன்று 210ங்கிறாரு. இப்போ அவர் 210ன்னு சொன்னாங்க, 220 நாங்கள் சொல்லணுமா? இது எல்லாம் சேர்ந்து மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு, மக்கள் என்ன தீர்ப்பு அளிக்கிறார்களோ அதற்கு தலை வணங்கக்கூடியவர்கள் நாங்கள்னு அவர் சொன்னார் பார்த்தீங்களா? அதையே நான் பதிலாக சொல்ல விரும்புகிறேன்.
சார், அடுத்ததா உங்களோட கூட்டணி உடையும் அப்படின்னு தொடர்ந்து அதிமுகவும் சரி பாஜகவும் சரி சொல்லிட்டே வராங்க. இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தேர்தல் நெருங்குற நேரத்துல என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உங்களோட பதில்?
இல்லை, அது அவங்களுடைய ஆசை போல இருக்கு. அவங்களுடைய ஆசை இப்படிலாம் பண்ணானாச்சும் நம்ம ஜெயிக்க மாட்டோமா, இப்படியாச்சும் ஒரு ஒரு பிளவு நம்ம உருவாக்க முடியாதா என்று பார்க்கிறார்கள். ரொம்ப இன்டாக்டா இருக்கிறோம். எங்க கூட்டணி பொறுத்த தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அரவணைப்பதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒவ்வொருவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து வீட்டில் வந்து சந்திச்சு தங்களுடைய கோரிக்கைகளை வைக்கும் பொழுதும் சரி, அல்லது உடல்நலம் சார்ந்து விசாரிப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு அண்ணன் தம்பி உணர்வோடு இன்னைக்கு ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா கூட்டணி சார்ந்திருக்காங்க. ஏன் நேற்று மாநில கொள்கையை நாங்கள் உருவாக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? எல்லா கூட்டணி தலைவர்களுக்கும் இதற்கான கருத்துக்கள் நம்ம என்ன பண்ணிருக்கோங்கிறது வந்து தொலைபேசியில் நீயே சொல்லு, அந்த பாலிசி நோட்டை ஒவ்வொருத்தருக்கும் நீ வந்து போய் வழங்க சொல்லு. அதை அதே போன்று கல்வியாளர்கள் எல்லா இடமும் இது சார்ந்து சொல்லுங்க. சில பேர் சில கருத்துக்கள்லாம் சொல்லுவோம், அந்த கருத்துக்களை நீ உள்வாங்கிக் கொள் என்கின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக ஒரு சுதந்திரத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திருப்பி சொன்ன ஒரு குடும்பமாக, இதை கூட்டணி என்று கூட சொல்ல முடியாது, ஒரு குடும்பமாக இன்னைக்கு அனைவரும் அரவணைக்கக்கூடியவர்களாக 10 வருஷமாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் அதுல ஏதாச்சும் ஒரு பிளவு வந்துடக்கூடாதா அப்படிங்கிற அவங்களுடைய விருப்பம் என்றைக்குமே அது ஈடேறாது, அந்த எண்ணம் என்றைக்குமே நிறைவேறாது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. அதை கொண்டு வருவீங்களா? அதுக்கான சாத்தியம் இருக்கா?
இல்லை, தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அண்ணன் அவர்கள் கூட்டத்தொடரிலே பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே இது சார்ந்து பல, ஏன்னா இப்போ நாங்களும் அந்த குழுவில் இருந்ததுனால நானும் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர், அதே மாதிரி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் அவங்களோட சேர்ந்து நாங்கள் பண்ணோம். நாங்கள் அப்போ ஒரு 2 கட்ட கூட்டம் முடிந்த பிறகு அப்புறம் கூட்டத்தொடரில் பேசும்பொழுது நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் சொன்னார், செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளாக அது சார்ந்து மீண்டும் ஒரு கூட்டம் நடைபெறப்பட்டு அது சார்ந்து ஒரு முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்களை போன்று தான் நாங்களும் அதுக்காக நான் காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கூல்ஸும் சரி, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் சரி, உலக தரத்தில் இருக்கு அப்படின்னு நீங்க வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்கீங்க. பட் உயரதிகாரிகளோட பிள்ளைகளோ இல்ல ஒரு அரசியல்வாதிகளோட பிள்ளைகளோ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற நிலைமை இருக்கா?
சரி, இது ஜனநாயக நாடுமா. இதில் வந்து யார் வேணால் எந்த ஸ்கூலாக நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள வரணும் எல்லாருமே, அவ்வளோதான். எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் நாடி அந்த பிள்ளைங்கள்லாம் வருதா, அதுக்கு தகுந்தாப்புல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் கொடுத்துருக்கேனா அப்படிங்கிறது எனக்கான மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். அதை செய்ய வேண்டும். நாங்கள் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம், நாங்கள் அதனால எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலை தேடி நீங்கள் வரலாம் என்று சொல்லும்போது அவங்க நம்மளை தேடி வர வேண்டுமாக இருக்கும் தான் நான் வந்து ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் போட்டு இந்த குழந்தைங்களை அங்கே சேரு இங்கே சேரு என்று சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே நேரத்தில் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம்னா அது பெருமையின் அடையாளம் என்பதை பல விதத்திலையும் இப்போ நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி ஒரு அறிவு திருவிழாவாகத்தான் நேற்று நடந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு மோர் தென் 1800 ஸ்டூடெண்ட்ஸ் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல, சும்மா அங்கே இருக்க காலேஜில் இங்கே பக்கத்தில் காலேஜில் நம்ம சேர்ந்தேன் பிள்ளைங்களை படிக்க வச்சேன் இல்லாமல் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன் நமக்கான பெருமையை தரக்கூடிய அளவிற்கான ஒரு IIT, IIM, NIFT, NIFTEM, law university, வெளிநாட்டில் இருக்கின்ற யூனிவர்சிட்டிஸ்லாம் போய் எல்லாம் அரசு பள்ளி மாணவர்கள். தாய்வான் யூனிவர்சிட்டியில வந்து 2 மொத்தமாக இந்தியாவிலேருந்து 3 குழந்தைங்க போய் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா அதில் 2 குழந்தைகள் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பெண் பிள்ளைகள் அப்படிங்கிறது, அது தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற பெண் பிள்ளைகள்ங்கிறது நமக்கான மிகப்பெரிய பெருமையா. ஸோ இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரியான ஒரு நான் ஒரு சக்சஸ்ஃபுல் மாடல் நான் கொடுக்கும்போது எங்களை தேடி அவர்கள் வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இப்போ நீங்க சொன்ன இதே கருத்தை தான் நம்முடைய மக்கள் நீதி மய்யம் சார்ந்திருக்கின்ற தலைவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள் நேற்று டெல்லியிலிருந்து எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை பற்றி சொல்லும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும் என்னை வாழ்த்தி வரலாற்றில் மிகப்பெரிய இடத்தை நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தினார். அப்ப சொல்லும்போது இப்ப நீங்க சொன்ன அதே கருத்தை சொன்னீங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அரசு பள்ளியில வந்து எல்லா அதிகாரிகள் இவங்கெல்லாம் அந்த பிள்ளைங்களை சேர்க்க சொல்லுங்களேன், அரசு பள்ளியில பணக்கார வீட்டு பிள்ளைங்க சேரும்போது அவங்க மட்டும் டபுள் டைம் ஃபீஸ் கொடுக்க சொல்லுங்களேன் என்றுக்குள்ள ரொம்ப ஒரு பெருமையோடு அவர் எடுத்து சொன்னது உள்ளபடியே எனக்கு அது ஒரு ஊக்கத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு அது சார்ந்து அது ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல்ஸ் இல்லாம அரசு பள்ளியில சேரும்போது அதனால நம்ம என்னென்னலாம் அந்த அரசு ஊழியர்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் கொடுக்கலாம் என்பது கூட நம்ம வந்து கண்டிப்பாக ஃபியூச்சர்ல நம்ம வந்து திங்க் பண்ணலாமா?
சார், நீங்க வந்து முழு நேர அரசியல் இருக்கக்கூடிய ஒரு நபர். நிறைய யூடியூப் தளங்களெல்லாம் நானே பார்த்திருக்கேன். உங்களோட மனைவி சொல்லியிருப்பாங்க, ஃபேமிலியோட நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைம் வந்து ரொம்பவே குறைவு, உங்களோட பசங்க தான் உங்களை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்திலேயே ஒரு half an hour to 1 hour தான் நீங்க அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி மேனேஜ் பண்றீங்க?
சின்ஸ் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் என்று போல என்னுடைய வெற்றிக்கு பின்பு என்னுடைய மனைவி இருக்கிறார் என்று தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா முழுக்க நம்முடைய குடும்பத்தையும் அங்கே இருக்கின்ற இரண்டு பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தமாக அவர்களை பார்த்துக் கொள்வது. ஆனால் அதே நேரத்தில் என்னதான் தாய் கூட இருந்தாலும் அப்பா எப்போ வருவாங்கன்னு அந்த பசங்க கேட்கறது, தொலைபேசியில் இருக்கிற டெக்னாலஜியில் வீடியோ காலில் குழந்தைங்களை பார்த்துக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1,29,00,000 பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க தான். தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளி, என் மற்ற போர்ட்ஸில் இருக்க எல்லா பிள்ளைங்களும் அது அந்த சிந்திச்சுட்டே இருக்கும் இல்லையா அவங்க சார்ந்து. அப்படி பார்க்கும்போது அது ஒரு பேஷனேட்டாக இதை நான் செய்கிறேன் அப்படிங்கிறத என்னுடைய மனைவி உணர்ந்த காரணத்தினால எந்த இஷ்யூஸும் இல்லாமல் அவங்க பார்த்துக்கிறாங்க. குடும்பத்தை அவங்க சரியாக பார்த்துக்கொள்ளனால தான் என்னால் ஏறத்தாழ அந்த 1,29,00,000 பிள்ளைங்களையும் என்னால் பார்த்துக்கொள்ள முடியுது என்கின்ற ஒரு திருப்தி. இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறோம் நாங்கள், மாதத்தில் ஒரு தடவைனாச்சும் எங்கேயாச்சும் வெளியில் போகணும் என்று ஆசைப்படுகிறோம். பட் அதற்கான சந்தர்ப்பம் இப்போ டேட்ஸை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அக்டோபர் மாதம் வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும்போது அது என்னால் அதுக்கு அது தவிர்க்க முடியாமல் தான் இருக்கிறதே தவிர இது வேண்டும் என்று இல்லை என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், அடுத்ததா நட்புக்கு இலக்கணமா இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு உங்களை அடையாளப்படுத்துவாங்க. நண்பரா நீங்க உதயநிதியை பார்த்ததுக்கும் இப்ப அவர் வந்து துணை முதலமைச்சரா இருக்கிறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் நீங்க ஃபீல் பண்றீங்க?
பெருமையாக இருக்குது. Is very dedicated. அப்படியே அவங்க தாத்தா ரத்தம், அவங்க அப்பா ரத்தம், ஒரு பொறுப்புன்னு வந்துருச்சுன்னா அது சார்ந்து நம்ம எவ்வளோ ரிவ்யூ மீட்டிங் நடத்தி எவ்வளோ கற்றுக்கணும், எவ்வளோ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு யங்ஸ்டர். ஒரு being deputy chief minister of a state, ஒரு சின்ன அதிகாரிகள் லெவலில் யாராச்சும் சொல்லும் போது எனக்கு புரியலன்னா, சார் எனக்கு புரியல சார், கொஞ்சம் திருப்பி சொல்லுங்களேன், அது எனக்கு கொஞ்சம் எஜுகேட் பண்ணுங்களேன் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியவர். எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் சொல்றது நீங்கள் கேளு அப்படின்னு சொல்லக்கூடிய மனப்பான்மை இல்லாதவர். நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது சார்ந்து ஏன் இது இப்படி கொஞ்சம் ரிஃபார்ம் பண்ண என்ன அப்படின்னு தன்னுடைய ஐடியாஸை வந்து சொல்லக்கூடியவராக நான் பார்க்கிறேன். நான் பீயிங் அ ஃப்ரெண்டாக எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கின்றது. இப்போ ஹானரபிள் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகும் பொழுது மாண்பு முதலமைச்சருக்கு இன்னைக்கு அடுத்த இடத்துல எங்களோட கேபினெட்ல இருக்கும் பொழுது அவர் சில விதமான ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் சில நேரத்தில் அட்வைஸும் கொடுப்பாரு. நிறைய இடத்துல ரிவ்யூ மீட்டிங் கலெக்டர் லெவலில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முடிச்சதுக்கு பிறகு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து இது கொஞ்சம் லேக்னஸ் இருக்குது, இதுக்கு சார்ந்து சரிப்படுத்திக் கொள்ளுங்கள், உடனடியாக அது சார்ந்த ஒரு திட்டத்தை தீட்டுங்க அப்படின்னு சொல்றதுலேருந்து எனக்கான ஒரு, நான் எப்போதுமே நான் சொல்லுவேன் இல்லையா, நான் எனக்கான ஒரு என்னுடைய அரசியல் ஆசான் என்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுவேன் நான். அவர் ஹெச்எம்மாக இருந்தாருன்னா இவர் வந்து எனக்கு வந்து அசிஸ்டன்ட் ஹெச்எம்மாகத்தான் இவரை நான் பார்க்குறேன். நான்
அடுத்ததா உங்களுடைய தாத்தா அவர்கள் வந்து கலைஞர் அவர்களோட நட்பா இருந்தாங்க. அதே மாதிரி உங்களோட அப்பா mkstalin அவர்களோட நண்பரா இருந்தாரு. நீங்க துணை முதலமைச்சரோட நண்பர். அதே மாதிரி உங்களோட மகனும் சரி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட மகனும், அவர்களோட நட்பு எப்படி இருக்கு?
இது எதுவுமே பிளான் பண்ணி வரலமா. தாத்தா அண்டு கலைஞர் தாத்தா, அன்பில் தாத்தா, கலைஞர் தாத்தாவுடைய நட்பு அது அந்த காலத்தில் எப்படி அவங்களாம் வந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அப்படியே அந்த கொள்கை நட்பாகவே ஆரம்பிச்சது. அப்புறம் அது ஒரு குடும்ப நட்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் மறைந்த என்னுடைய தந்தை அன்பில் பொய்யாமொழி அவர்களும், ஏன்னா ஒரே காலேஜில் படித்தவங்க எல்லாருமே. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்பலேருந்து அவர்களுக்கு தொடர்ந்து கொண்டே தான் இருந்தது. அடுத்த கட்டமாக என் பையனும் உங்கள் பையனும் வந்து நண்பர்களாகணும்னு யாரும் திட்டமிடலாம் பண்ணலை. அது அப்படியே அது அமைஞ்சிருச்சு அப்படி தான் சொல்லுவேன். நான் ஸ்கூல் டேஸ் லீவில் போய் கோபாலபுரத்தில் நான் தங்குறதும் சரி, கல்லூரி காலத்தில் வரும்போது அவருடைய கல்லூரிக்கு நான் போகிறதா இருந்தாலும் சரி, அவரே என்னோட கல்லூரிக்கு திருச்சியில் படித்த கூட கல்லூரிக்கு வந்து கிரிக்கெட் விளையாடினேன். ஸோ அதெல்லாம் மறக்க முடியாது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு. இன்பாவை பொறுத்த வரைக்கும் அவர் 2004 பார்ன், இனியன் என் பையனை பொறுத்த வரைக்கும் 2008 பார்ன். ஸோ எங்களுக்குள்ள நான் எனக்கும் உதயக்கு இருக்க அந்த நட்புக்கு தாண்டி இவங்களுக்குள்ள ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. ஏன்னா நான் 3-4 வயசு நம்மளோட மூத்த ஒரு அண்ணன் அப்படிங்கிற தோணியில் அவர் பார்க்குறாரு. ஸோ நட்பை கடந்து அண்ணன் தம்பி உறவுகளாகத்தான் அதை நான் பார்க்குறேன்.
சார், நீங்க வந்து ஒரு MCA பட்ட மேற்படிப்பு படித்த ஒரு நபர். அது இல்லாம நீங்க வந்து ஐடி செக்டார்ஸ்லயும் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஸோ ஐடி செக்டார்ஸ் டு பாலிடிக்ஸ்ல என்டர் ஆன அந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சு?
மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது. நான் எனக்கு அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒன்றே தான். அப்பா இருக்கும்பொழுதும் சரி, நான் நல்லா யூஜி முடிச்சுட்டு பிஜி டிகிரி படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க அப்பா. அம்மாவை பொறுத்த வரைக்கும் அதே தான். ஒரு மாத சம்பளத்தில் ஒரு குடும்பம், உனக்குன்னு ஒரு குடும்பம், இப்படி தான் இருக்கணும். ஏன்னா நிறையா பார்த்துட்டாங்க தன்னுடைய மாமனாரையும் தன்னுடைய கணவனையும் எந்த அளவுக்கு குடும்பத்தை விட்டுட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றக்கூடிய ஒரு நிலைக்கு இருந்தாங்க. குடும்பத்தை கூட பார்த்துக்க முடியாமல் அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த மாதிரி தான் இருந்தேன். ஐடி செக்டாரில் ஒரு மாத சம்பளத்தை was so happy with my family அப்படி தான் இருந்தோம் நாங்கள். 4 அம்மா சேர்த்து 5 பேர் நாங்கள். பட் ஆனால் அந்த ஒரு பிளட்லேயே இருக்கும் தெரியுமா, அந்த ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது. அது கூட நான் காமிச்சிக்கல. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய டூருக்கு நாங்கள்லாம் போகும்பொழுது, நானும் நம்ம டெப்டி சிஎம்லாம் டூருக்கு போகும்பொழுது தமிழ்நாடு முழுவதும் போகும்போது பல வெற்றிகளையும் பார்த்துருக்கோம். வெறும் 40க்கு 40 எடுத்ததையும் பார்த்துருக்கோம், 40க்கு 0 எடுத்ததையும் பார்த்துருக்கோம் நாங்கள். ஆனால் 0 எடுத்ததுக்கு காரணம் என்னன்னு திருப்பி தமிழ்நாடு முழுவதும் போய் கட்சிக்காரங்களை சந்திச்சு அவங்கள்ட்ட கருத்து கேட்க, இப்படி எல்லாம் அந்த ஜேர்னியில் முழுமையாக இருக்கும்பொழுது எனக்குன்னு கொடுக்கப்பட்ட சில பணிகளை நான் தொடர்ந்து நான் செஞ்சுட்டே இருந்தேன். அவ்வளோதான். நான் காமிச்சு கூட மாட்டேன் நான், யார் இன்னார் பையன் நான். ஸோ நான் அவர் கூட அவருக்கு ஹெல்ப்புக்கு போகிறாரா தான் நான் இருந்தேன் நான். பட் அந்த டெடிக்கேஷனை பார்த்துட்டு சார் மகேஷ்க்கு அப்போ கொஞ்சம் பாலிடிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல இருக்கு, அதை கொண்டு வந்தால் என்ன அப்படிங்கிற அளவுக்கு தான் அது வந்தாங்க. அப்போ தான் நான் மாநில இளைஞரணி துணை செயலாளராக வந்து அப்புறம் அதில் நாங்கள் பணியாற்றினோம். இன்னைக்கு இந்த பொறுப்புக்கு அப்படியே கொஞ்சம் படிப்படியாக வந்து இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சராக இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா, திருப்பியும் எங்கள் தாத்தா எங்கள் அப்பா மாதிரி நீ குடும்பத்தை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுற மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் தாத்தாக்கள் வளர்த்த கட்சி, அப்பாக்கள் உழைச்ச கட்சி, அதில் நாம் இருந்து பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த கடமை உணர்வு தான் மேலோங்கி இருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோட குட் மார்னிங் தமிழா ஷோல தினம் ஒரு விஐபி செக்மெண்ட்ல வெரி ஃபர்ஸ்ட் ஷோ, எங்களோட வெரி ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் இது. இதுல நீங்க கெஸ்டா வந்ததுக்கு நியூஸ் தமிழ் சார்பா மிக்க நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷமா அந்த நியூஸ் தமிழை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், அதை சார்ந்திருக்கின்ற மேல் அதிகாரிகளிலிருந்து பணியாற்றக்கூடிய கேமராமேன்லேருந்து அந்தந்த லோக்கலில் பணியாற்றக்கூடிய ப்ரெஸ் பீப்புள் முதற்கொண்டு அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்து. ரொம்ப சந்தோஷம். அந்த குட் மார்னிங் ஷோவில் வந்து ஃபஸ்ட்டு நிகழ்வாக என்னை நீங்கள் வந்து எனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு வழங்கினதுக்கு. இது தொடர்ந்து பல விஐபிஸிடம், என்னோட மட்டும் நிறுத்தி விடாமல் பல விஐபிஸ்ட இந்த மாதிரி மார்னிங் அவங்களுடைய கருத்துக்களை தங்களுடைய அனுபவங்களையும் கொடுங்க. மேபி அது யாராச்சும் ஒருத்தனை இன்ஸ்பயர் பண்ணால் கூட அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக, இந்த ஷோவோட வெற்றியாக நான் பார்ப்பேன். தேங்க்யூமா.
நன்றி, நன்றி சார். தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.